தென்னகத்தின் புண்ணிய பூமியில் காவிரியும் கொள்ளிடமும் அன்னை போலச் சூழ்ந்திருக்கும் ஓர் அழகிய தீவு. அந்தத் தீவில் கோடி சூரியனின் ஒளியுடன் விண்ணைத் தொட்டு நிற்கும் ராஜகோபுரங்கள். ஆம், இதுதான் பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் ஸ்ரீரங்கம். 108 திவ்ய தேசங்களில் முதன்மையான திருத்தலம். இந்தக் கோயில் வெறும் செங்கல் சுவரோ சிலைகளோ அல்ல. பல யுகங்களின் காலச்சுவடுகளைத் தாங்கியிருக்கும் ஒரு புராணக் காவியம். இந்த அரங்கநாத பெருமாள் திருமேனி யாராலும் செதுக்கப்பட்டது அல்ல.
ஸ்ரீரங்கம் மாதம் 365 நாள் திருவிழா. வைகுண்ட ஏகாதசி, தேரோற்சவம், ஊஞ்சல் சேவை.
திருப்பாற்கடலில் இருந்து தானாகவே சுயம்புவாகவே வெளிப்பட்டது. உலகைப் படைக்கும் பிரம்மதேவன் தவமிருந்து அந்த திருமேனியைப் பெற்று நித்திய பூஜைகள் செய்து வந்தார். பின்னாளில் சூரிய குலத்தில் தோன்றிய மாபெரும் மன்னன் இட்சுவாகு பிரம்மாவிடமிருந்து அந்த சிலையைப் பெற்று தனது தலைநகரான அயோத்திக்கு எடுத்துச் சென்றார். காலச்சக்கரம் சுழன்றது. இராவணனை வென்ற ராமபிரான் பட்டாபிஷேகம் முடிந்து தனது அன்பிற்கு அடையாளமாக தான் வழிபட்ட அந்த ரங்கநாதர் சிலையை இலங்கையின் அரசனாகப் போகும் விபீஷணனுக்கு பரிசாக வழங்கினார். இலங்கைக்குச் சென்று தனது தலைநகரில் வைத்து வணங்குவதற்காக அந்த திருமேனியை எடுத்துக்கொண்டு விபீஷணன் தெற்கு நோக்கி பறந்தார். இலங்கைக்குச் செல்லும் வழியில் விபீஷணனுக்கு ஓர் ஆசை கிளம்பியது. காவிரியாற்றின் இந்த மனதைக் கவரும் மணல் வெளியில் சற்று ஓய்வெடுக்கலாம் என்று முடிவெடுத்தார். ஆனால் ஒரு நிபந்தனை, இந்தச் சிலையை ஒருமுறை கீழே வைத்தால் அங்கிருந்து மீண்டும் எடுக்க முடியாது. தாகத்தினால் நீர் அருந்தச் சென்ற விபீஷணன் அருகில் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த சிறுவனிடம் சிலையைக் கொடுத்து, எக்காரணம் கொண்டும் கீழே வைக்காதே என்று எச்சரித்தார். ஆனால் அந்தச் சிறுவனோ ரங்கனின் திருவுள்ளப்படி கனம் தாங்காமல் சிலையை மெதுவாக தரையில் வைத்துவிட்டான். விபீஷணன் திரும்பி வந்து பார்த்தபோது அதிர்ச்சி. அந்தச் சிறுவனாக வந்தது உச்சி பிள்ளையார். மேலும் அந்தச் சிலையை எடுக்க முடியாமல் கதறி அழுதார் விபீஷணன். அப்போது ரங்கநாதர் விபீஷணனுக்கு காட்சியளித்து, கவலை வேண்டாம் விபீஷணா, தென்திசை இலங்கையை பார்த்தவாறு இங்கேயே நான் பக்தர்களுக்கு அருள் புரிவேன் என்று உறுதியளித்தார். பின்னாளில் சோழ மன்னன் கிள்ளிவளவன் இந்த தலத்தை மீண்டும் கண்டுபிடித்து இந்த 7 பிரகாரங்களையும் 21 கோபுரங்களையும் கொண்ட மாபெரும் திருத்தலமாக மாற்றியமைத்தார். ஆம், இங்கு பள்ளி கொண்டிருக்கும் ரங்கநாதர் அயோத்தியிலிருந்து புறப்பட்டு வந்து தன் பக்தனுக்காக காவிரியின் நடுவில் பள்ளி கொண்டிருக்கிறார். இந்த திருக்கோயில்தான் கம்பரின் காவியம் அரங்கேறிய மண்டபம். வைணவத்தின் வழிகாட்டி ராமானுஜர் வாழ்ந்த தலம். இங்கு ஒருமுறை அடியெடுத்து வைத்தால் வைகுண்டத்தின் வாசல் உங்களுக்காக திறக்கும். இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீரங்கத்தை பற்றி வேறு என்ன தகவல் நீங்கள் அறிய விரும்புகிறீர்கள்? உங்கள் கேள்விகளை கமெண்டில் பதிவிடுங்கள்.